அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதமான பெயர்ச்சி. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன். சோ சகல விதத்திலையும் நீங்க சந்தோஷத்தை பத்தி மட்டுமே தான் சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. எந்நேரமும் மனசுல சந்தோஷமும் திருப்தியை பத்தி மட்டும் யோசிப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கும் போதுல ஆடம்பரமா வாழ்க்கையை வாழணும், சந்தோஷமா இருக்கணும், எல்லாரையும் நம்ம கவர்ந்து இருக்கணும், எல்லாரும் நம்மளை தேடி வரணும் அப்படின்னு யோசிப்பீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க ஒரு சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு. சோ குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளால் பேரு கிடைக்கும். உங்க பசங்களால நீங்க இந்த நேரத்துல பெரிய பேர் எடுப்பீங்க. பெரிய மனிதன், இந்த குழந்தைக்கு இன்னார், அதாவது இன்னார் அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். இப்போ உதாரணத்துக்கு ராஜசேகர்ங்கிற ஒரு பையன் இருக்கான்னா ராஜசேகரோட அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோ இவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஆடம்பரத்தை அதிகமா விரும்புவாங்க. ஆடம்பரத்துக்காண்டி கடன் வாங்கி கூட இந்த நேரத்துல செயல்படுவாங்க. அதே மாதிரி கடன் வாங்கி நகை வாங்குறது, இல்ல கடனுக்கு நகையை வாங்குறது, டெம்பரவரியா ஒரு வேலையை பாக்குறது, சோ ஆட டெம்பரரி கடன் வாங்கி கார்ல போறது, கடன் வாங்கி கார்ல போவீங்க, இல்ல கடனுக்கு காரு, ஃப்ரெண்டோட காரை ஓசி எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி நிறைய ஆடம்பரத்தை இந்த நேரத்துல விரும்புவீங்க. எல்லாமே பாசிட்டிவா உங்களை பத்தி பேசுறதுக்கு தான். அதாவது இது பெரிய மனிதர், சமுதாயத்தில் மிகப்பெரிய நபர் அப்படிங்கிறத கொண்டு வரும் இந்த நேரத்துல மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன், சாரி சூரியன், குருன், குரு இவங்களோடையும் வந்து கொஞ்சம் மன வருத்தத்தை தர்ற மாதிரி சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பேசுவாங்க. சோ அதெல்லாம் நீங்க கேர் பண்ணிக்காம உங்களோட ஹாப்பினஸ்க்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் நீங்க செய்வீங்களே யாரை பத்தியும் எதை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க இந்த நேரத்துல. அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவின் நினைவு, பூமி சார்ந்த அமைப்புல இந்த நேரத்துல சிறிது பாதிப்புகள் நிகழும். அதே மாதிரி ஆல்ரெடி கார் வச்சிருக்கவங்களா இருந்தா இந்த நேரத்துல கார், பழைய காரை வித்துட்டு புது கார் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியாக்கு வருவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல நண்பர்களின் உதவி பரிபூரணமா இருக்கும், ஃபுல் சப்போர்ட்டா இருக்கும். அதாவது எதையும் துணிஞ்சு செய்ய, நான் உனக்கு பக்க பலமா நிக்கிறேன், ஏதாவது நீங்க தப்பே பண்றதா இருந்தாலும் அந்த தப்பு செய்யறதுக்கு அவங்க தூண்டுதலா கூட இருப்பாங்க, உறுதியா நிப்பாங்க. நீ செய்யறா, நான் பாத்துக்கலாம்டா வாடா அப்படி இப்படின்னு சொல்லி தூக்கி விடுவாங்க. சோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நட்புகள் இந்த நேரத்துல கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். தைரியமா செயல்படுறதுனால எல்லாத்தையும் செஞ்சிடக்கூடாது. எது சரி எது தப்பு அப்படிங்கிறத யோசிச்சு செய்யணும். ஏன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு ஆலோசனை, நல்ல ஆலோசனை சொன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆலோசனை சொல்றவங்க ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்க்கணும். உங்களுக்கு ஆலோசனை சொல்லாத நேரத்துல நீங்க இந்த நேரத்துல இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாத்தையுமே தாறுமாறா செய்யறேன், எல்லாமே எனக்கு சாதகமா நடக்குதுன்னு எதுலயாவது போய் மாட்டிக்குவீங்க. சோ ரொம்ப ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருங்க. சோ நான் சொன்னதே ஒரு வாட்டி ரிட்டர்ன் போட்டு பார்த்தா நான் பாசிட்டிவ் அப்ரோச்ல சொல்லியிருக்கேன், பட் ஆனா எதுவுமே பாசிட்டிவா நடக்கும்னு சொல்லல. காரணம் என்ன, மூணு ஆறு எட்டில் அனைத்து கிரகங்களும் இருக்கு அப்படிங்கறனால எல்லாமே சாதகமாத்தான் நடக்கும். ஆனா சாதகமான விஷயங்கள் எங்க நடக்கும்? ஒருத்தரோட வேற உங்களோட எதிரிகளுக்கு பாதிப்பா நடக்கும். எதிரிக்கு பாதிப்புனா ஒரே அடியா அவங்களை எல்லாம் பண்ணிடலாமா அப்படிங்கிறத யோசிக்க கூடாது. சோ ரொம்ப ரொம்ப நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கணும். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சுக்கிர பகவானால் தொழிலில் அபார வளர்ச்சி, தொழில பயங்கரமான முன்னேற்றம், நண்பர்கள் உதவி, திடீர் உதவி கிடைக்கும். நண்பர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல கடன் வாங்கி பிசினஸை பெருசாக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கடன் வாங்கி புதிதா ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. எல்லாமே அடுத்த அடுத்தடுத்து ரெண்டாவது பிரான்ச், மூணாவது பிரான்ச், அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வருவீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உங்களை சாந்தப்படுத்திக்கிறது இந்த நேரத்துல நல்லது. ரொம்ப யார்ட்டையும் கொடுக்கறவும் வேண்டாம், வாங்கிறவும் வேண்டாம். காரணம் என்ன, எட்டாம் இடத்துல செவ்வாய்க்கு எதுவும் நினைவு, உங்கள் பலத்தை நம்பி எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம். ஏன்னா செவ்வாய்க்கு எதுவும் நினைவானது பலம், நம்ம பலசாலி, இந்த நேரத்துல நம்ம எதை வேணாலும் பண்ணி வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சு கொடுக்க தோணும். பட் ஆனா கொடுக்கல் வாங்கல இந்த நேரத்துல அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தேவையற்ற பாதிப்புகளை இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் கோபம் தான் உங்களுக்கு இந்த நேரத்துல எதிரியாவே மாறும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நிதானமா போங்க. அதே மாதிரி லாட்ரியில இந்த நேரத்துல பணத்தை இழக்கிறவங்க லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சூதாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இந்த நேரத்துல நிறைய பேர் பணத்தை இழக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுவீங்க. சோ யாரும் இந்த நேரத்துல எளிதில் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி யாராவது உங்கள்கிட்ட சொல்றாங்களா, இந்த நேரத்துல அதை சுத்தமாவே நம்ப வேண்டாம். ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ராசிக்கு ஆறுல, ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ராசிக்கு ஆறுல, ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்ல போறவரும் அவரும் ஆறுல. இந்த நேரத்துல விபரீத ராஜயோகம், குருட்டு ராஜயோகம் எல்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனா ரியல் லைஃப்ல அது நடக்குமா? அந்த இடத்துல கிரகங்கள் இருக்கா? சுக்கிரனின் தயவு இருந்தா, சுக்கிரன் டைரக்டா ராசியா பாக்கா, இதே சுக்கிரன் வந்து கடகத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைச்சிருங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா மாத்தி எங்க இருக்கு? ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் இந்த நேரத்துல உங்க குழந்தைகளுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்கும். சோ குழந்தைகள் இந்த நேரத்துல ஆன்லைன்ல ரம்மி ஆடுறாங்களா, அவங்க ஜெயிப்பாங்க. சோ அவங்கள வந்து சோம்பேறியா நீங்க ஆக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த யோகம் இல்லைங்கும் போதுல நமக்கு அதை விட்டுறணும். நம்ம குழந்தைகளுக்கு அந்த யோகம் இருக்கு, அவங்க மூலியமா படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனமா போயிடும். சரியா? சோ ரொம்ப நிதானத்துக்கு கொண்டு வரணும் எதையுமே. சரியா? குழந்தைகளுக்கு இந்த நேரத்துல லாட்டரி யோகம் எல்லாமே இருக்கு. அதாவது உழைக்காத பணம் அவர்கள் கைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரியா? அதே மாதிரி இப்ப வாங்க நட்சத்திர ரீதியா பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பிரச்சனை அதிகமா வந்துகிட்டே இருக்கும். என்னன்னு சொல்ல போனா ஆடம்பரமா திரிஞ்சு ஏமாந்து போறதும்பாங்கல்ல. காரணம் என்ன? சுக்கிரன் தான் உங்களை நீச்சப்படுத்துவாரு. துலாத்துல தானேங்க உங்க நட்சத்திராதிபதி நீச்சம். உங்க நட்சத்திராதிபதி எங்க நீச்சம்? துலாத்துல. அப்ப உங்களை புகழ்ந்து பேசினாலே உங்களுக்கு நீங்க வீக் ஆயிருவீங்க. கருணை கடலே பாரி வழங்கும் வள்ளலே அப்படின்னு நான் உங்களை சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களே அறியாம, அதாவது நான் இப்ப வந்து பிராக்டிக்கலா அதை பத்தி சொல்லிட்டு சொல்றதுனால நீங்க இப்ப கான்சியஸா இருப்பீங்க. சும்மா யதார்த்தமா உங்களை புகழ்ந்து பேசினாலே உங்களுக்கு வீக் ஆயிரும். சரி, அவன் கேட்கறத நம்ம செய்வோம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துருவீங்க. உங்களுக்கு முதல் எதிரியே ஆடம்பரம் தான். உங்களுக்கு முதல் எதிரியா முதல் எதிரி யாருன்னு கேட்டா சுக வாழ்க்கை தான். போராட்ட வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் நீங்க வந்து ஜெயிச்சுக்கிட்டு முன்னேறிட்டே போவீங்க. காரணம்னா செவ்வாயில தான் சூரியன் உச்சம். போராட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போறவங்க எங்கேயுமே கீழே விழுக மாட்டாங்க. அடுத்து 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 போயிட்டே இருப்பாங்க. யாரு யாரும் நிக்க மாட்டாங்க, யாருக்காண்டியும் நிக்க மாட்டாங்க. சோ நீங்க இந்த நேரத்துல எங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னா கடன் சார்ந்த அமைப்புகள்லையும் அதே மாதிரி கழிவுகள் வெளியேற்றாம உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கழிவுகள் வெளியேறாம மோஷன் போக முடியாம யூரின் பாஸ் பண்ண முடியாம கஷ்டப்படுவீங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா என்ன பாதிப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லப்படுற இடத்துல சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. சிறிது பல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, எலும்பு சம்பந்த அமைப்பு அமைப்புகள் எல்லாம் பாதிப்புகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல எல்லாம் இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸ்ன்னு போற மாதிரி இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் அவசரப்பட்டு டட டட டடான்னு முடிவெடுக்காம நின்று நிதானமா என்ன செய்யணும்னு பார்த்து யோசிச்சு பண்றது நல்லது. சரியா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன், அதாவது உங்க ராசி வந்து திருவோணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் வர்றது அற்புதமான விஷயம். அப்படியே மன்மதனா இருப்பீங்க. குடும்பத்துல மனைவி விஷயத்துல ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல லவ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சக்சஸ் தான். லவ் மேரேஜ் நிறைய பேர் பண்ண நினைப்பீங்க. அப்பா அம்மா சம்மதம் இல்லாட்டி என்ன நான் பாட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன் அப்படிம்பீங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் துணிச்சல் கொடுக்கறதுக்கு இந்த நேரத்துக்கு ஆள் இருக்கு. சோ இளம் வயதினர் லவ் மேரேஜ் பண்றது இந்த நேரத்துல நிறைய பேர் துணிஞ்சு செயல்படுவீங்க. சோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானத்துக்கு வாங்க. பெற்றோர்கள் தயவு செஞ்சு மகர ராசி பெற்றோர்கள் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ஒரு பூத கண்ணாடி ஆராய்ச்சி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியே இருப்பாங்க எல்லாரும். ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க, காலேஜ் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே கொண்டு வரோம். ஒர்க் பிளேஸ் போயிட்டு இருக்காங்கன்னு திடீர்னு மாப்பிள்ளையோட வந்து நிப்பாங்க, இல்ல பொண்ணோட வந்து நிப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நடக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உங்கள் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல இருக்கணும் மகர ராசி பெற்றோர்கள். சரிங்களா? அதே மாதிரி மகர ராசினருக்கு இந்த நேரத்துல காதல் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். நான் உங்களுக்கும் பேசுறேன், உங்க பெற்றோருக்கும் பேசுறேன். நீங்க என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ஏன்னா ஒரு பெற்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த வழி என்னன்ட்டு. அதனால நான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். சரியா? அதே மாதிரி இந்த நேரத்துல சினிமா ரிலேட்டட்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, திருவோண நட்சத்திரக்காரர்கள் சினிமா ரிலேட்டடா இருக்கிறவங்க நல்லா ஃபேமஸ் ஆவீங்க. வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நேரத்துல கண்டிப்பா எந்த ஒரு வாய்ப்பா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். விடாமுயற்சி பண்ணீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல உங்களோட வாழ்க்கையே மாறுற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது முயற்சி செஞ்சீங்க. அதே மாதிரி ஐடி துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு பெரிய கம்பெனியில வேலை பார்க்குற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். தைரியமா நீங்க ஸ்டெப் எடுங்க. ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகிறத யோசிச்சுட்டு இருக்கீங்களா? தைரியமா ஸ்டெப் எடுங்க, யோசிக்கவே வச்சுக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல முறையில முன்னேற்றம் கிடைக்கும். இந்த ஒரு மாசத்துல எல்லாமே பக்கா சேஃப்டி பண்ணி உங்களை கொண்டு வர மாதிரி கொண்டு வரும். சரியா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேதுவோட இணைந்திருக்கிறார். தயவு செஞ்சு வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. வண்டி வாகனத்துல வேகமா போறதை நிதானம் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களை கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள், தேவையற்ற மருத்துவ செலவுகள், நீங்களே வாலண்டியரா போய் எல்லாரையும் வம்பிழுப்பீங்க. நீங்களே தேவையில்லாம எல்லாரையும் போய் சண்டை போடுவீங்க. உங்க மைண்டு ஒரு சைடு மாறும், டிப்ரெஷனுக்கு ரொம்ப கொண்டு போகும். இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் ஒன்னே ஒண்ணுதான், உங்களை நீங்க மன அமைதிப்படுத்திக்கங்க. கோயில் சம்பந்தப்பட்ட வேலைகளை பாருங்க. இல்ல நான் ஆல்ரெடி கோயில் சம்பந்தப்பட்ட வேலையில தான் சார் இருக்கேன், நானே ஒரு ஆன்மீகவாதியா இருக்கேன் சார், பெர்ஃபெக்டா இருக்கும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பேர், அதாவது கல்வெட்டுல பொறிக்கப்படும் அளவுக்கு உங்க பேர் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அந்த ஆயிரம் ரூபாய் அந்த பேர் வந்துடும்.
கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட நான் காசுலாம் கொடுக்கல சார், வேலை பார்த்துக்க பணியாளர் அப்படின்னு சொல்லி உங்க பேர் வந்துடும். சோ அந்த ஆன்மீகத்தை நோக்கி போகும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்குமே நல்ல நேரம் இது. அதே மாதிரி மருத்துவத்துல இருக்க ஆன்மீக அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அற்புதமா வேலை செய்யும். பெரிய டாக்டர்னு பேரே கிடைக்கும். அதே மாதிரி டைலரிங்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய டைலர் அப்படிங்கிற பேர் கிடைக்கும். நிறைய அதாவது கஸ்டமர் சப்போர்ட்டு, கிளைண்ட் சப்போர்ட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிடைக்கும். கேது ரிலேட்டடா போறவங்களுக்கு, அதை தாண்டி போறவங்களுக்கு எல்லாமே சிறிது பாதிப்புகளை தான் தரும். அதே மாதிரி வக்கீல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ராசிக்கு எட்டாம் இடத்துல தானே செவ்வாய்க்கு அது இணைவு இருக்கு. அப்ப வழக்காளு மன்றத்துல இருக்கிறவங்களுக்குலாம், குறிப்பா டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட கேஸ் அட்டன் பண்றவங்களுக்கு, ஏன்னா வெட்டி விடுறீங்கல்ல, எல்லாரையும் பிரிச்சு விடுறீங்கல்ல, நல்லா பிரிச்சு விடுவாரியா, இவர்கிட்ட போனா இவர் வந்து எல்லாரையும் பிரிச்சு விட்டுருவாரியா அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். அதே மாதிரி சர்வே இருக்கு, நில அளவே இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு இடத்துக்கு நடுவுல என்னங்கிறது சரியா பிரிச்சு கொடுக்குறீங்கல்ல, சோ அவங்களுக்குலாம் இந்த நேரத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? சோ யாருக்கு நல்லதை கொடுக்கும், யாருக்கு கெட்டதை கொடுக்கும், இருக்கிற இடத்த பொறுத்து தான் எல்லாமே ஒழிய எல்லாமே நல்லதுன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.